அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2025இல் குரூப் 4 எக்ஸாம் வந்து அதிக வேக்கன்சியோடு வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட்டு, அடுத்த வருஷம் குரூப் 4 வருமாங்கிறதே ஒரு டவுட்டாக வந்து இருக்கும். பட் நல்லா தெரிஞ்சுக்க, நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து குரூப் 4 வரதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப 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 அதிகம். அது இல்லாமல் வந்து அதிக வேக்கன்சியோடு வர்றதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இது வந்து ஏன்னா இந்த வருஷமும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து ஒரு 6000 ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி ரொம்ப அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம 2026இல் எலெக்ஷன் வர்றதுனால வேக்கன்சி வந்து அதிகமாக வந்து ஃபில் பண்ணுவாங்க. ப்ளஸ் இந்த வருஷமும் நம்ம எதிர்பார்த்த அந்த 10,000 அப்படிங்கிறது வராதனால ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக வேக்கன்சி அதிகமாக தான் வரும். பட் செகண்ட் ஆஃப், அதாவது ரெண்டாவது அந்த பாதிக்கு மேலே இருக்கக்கூடிய மந்தில் தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறேன்னா ஒரு ஜூலைக்கு மேலே ஓகேல, ஃபஸ்ட்டு ஒரு 6 to 7 மாதம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் அதுக்குள்ளே நடத்துவாங்களாங்கிறது ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா இப்போ நடந்திருக்கக்கூடிய எக்ஸாமோட ரிசல்ட் அக்டோபர் மந்த் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ரிலீஸ் பண்ணி அப்படியே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், கவுன்சிலிங், அப்புறம் அப்பாயின்மெண்ட் லெட்டர், ஸோ இதெல்லாம் ப்ராசஸ் முடியவே உங்களுக்கு ஒரு மே மாதம் கிட்ட ஆகிடும். இழுத்துடுவாங்க, அப்படின்னு அப்படியே இழுத்துடுவாங்கன்னு வச்சுங்களேன், ஏப்ரல் மே கிட்ட ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்க கால்ஃபர் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா June, July, August, so August, September, October இந்த மந்த்து கிட்ட தான் வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். நான் சொல்கிறது எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து மே, ஜூன், ஜூலை இந்த காலகட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் இருக்கலாம். எக்ஸாம் வந்து maximum October, November, September, August இந்த 4 மாதத்தில் எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ அவங்களோட ஒரு இது பொறுத்து தான். ஸோ இந்த குரூப் 4ஓட ப்ராசஸ் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்களோ அதை வச்சு தான் பிளானரில் தெரிஞ்சிடும் நமக்கு. இந்த டிசம்பரில் வரக்கூடிய பிளானரில் நான் 2 மாதத்தில் தெரிஞ்சிடும். ஸோ அது இல்லாமல் வேக்கன்சியும் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அதிகமாக விடுறதுக்கான சான்ஸ் வந்து, அதாவது இந்த வருஷத்தோடவே வேக்கன்சி அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி ஒரே பண்ண தேவையில்லை. ஸோ வேக்கன்சி அதிகமாக வருமா வராதாங்கிற அந்த டவுட்டில் இருக்கிறவங்க பயந்துக்கவே தேவையில்லை, அதிகமான வேக்கன்சியோடு வரும். ப்ளஸ் வந்து எக்ஸாமும் வந்து பார்த்தோன்னா இந்த குரூப் 4ஓட ரிசல்ட்டும் பர்ஃபெக்டாக டக்கு டக்குன்னு விட்டுட்டு சீக்கிரம் போஸ்டிங் போட்டுருவாங்க. ஏன்னா புது தலைவர் வந்திருக்கிறதுனால ப்ராசஸ் எல்லாமே வந்து குயிக்காக தான் நடக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து பார்த்தோன்னா கொடுக்க ஆரம்பிச்சிங்க. எல்லோரும் வந்து படிக்கிறவங்க படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு சிலர் வந்து அந்த யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்கள்ல. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு சொல்கிறேன். யோசிக்கிறதுக்கான நேரங்கள் இப்போ நமக்கு கிடையாது. இப்போ பாருங்கள், டக்குன்னு அக்டோபர் மாதம் வந்துருச்சு, புரியுதுங்களா? செப்டம்பரில் வந்து எப்போ போச்சு முடிஞ்சுனே தெரில, அடுத்து அக்டோபர் வந்துருச்சு. அக்டோபர் அதே மாதிரி தான், தீபாவளி வந்து முடிஞ்சுன்னா அக்டோபர் முடிஞ்சுச்சு, அடுத்து நவம்பர் வந்துடும். நவம்பர் போகிறதே தெரியாது, மழை அது இதுன்னு வந்து நவம்பர் போகிறது டிசம்பரில் பிளான் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஓட வேண்டியதாக இருக்கும். நடுவில் இருக்கக்கூடியது நமக்கு ஒரு 50 நாட்கள் தான். அதனால் படிக்கிறதுக்கான டைம் வந்து குறைவாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் போர்ஷன் எல்லாமே முடிக்க முடியும். எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, அப்படின்னா, ஏன்னா இப்போ நம்ம குரூப் 4 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் தமிழ் தான் படித்தாகணும். அப்போ அந்த ஜென்ரல் தமிழுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நீங்கள் படிக்க வேண்டிய போர்ஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக படிக்கணுமோ படிச்சுக்கணும். நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ். சிறப்பு தமிழாக படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் படித்து தானே ஆகணும், நமக்கு மார்க் எடுக்கணுமில்ல. 80 மார்க்குங்கிறது சாலிடாக நீங்கள் எல்லாருமே எடுத்துடலாம். ஒரு நியூ புக் ஓல்டு புக் ஒரு நல்லா படித்தவங்க 80 மார்க் எடுத்துடலாம். பட் அதை தாண்டி இருக்கக்கூடிய அந்த 20 மார்க்கு தான் காம்படிஷனு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேக்ஸும் அதே மாதிரி தான். ஸோ மேக்ஸும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 25க்கு ஒரு 22க்கு மேலே நீங்கள் எடுக்கணும். ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஜிகே பாடங்கள் வந்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ ப்ராசஸும் பண்ணி நீங்கள் வந்து அதை ரிவிஷன் பண்ணணும், கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும், சயின்ஸ் நீங்கள் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு இருக்கிற டைம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் லாங் டைமாக இருந்தாலும் கரெக்டான டைமாக தான் இருக்குது. அதாவது கரெக்டாக இருக்கும். படித்து முடித்து ரிவிஷன் பண்ணி அகைன் ஒன் மோர் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. குழப்பிட்டே இருக்க வேணாம். இப்போ நீங்கள் ஒன்று ஒரு டெசிஷன் எடுத்துக்கணும். நீங்கள் இப்போ ஓனாக படிக்க போகிறீங்களா, இல்லை ஏதாவது டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி படிக்க போகிறீங்களா, இல்லை அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்க போகிறீங்களா, இல்லை செல்ஃப் ஸ்டடி பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறது டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுத்துக்கணும். அதுக்குள்ளே குழப்பிட்டே இருக்கக்கூடாது. நான் ஒரு இதில் போய் ஜாயின் பண்ணி படிக்க போகிறேன்னா உங்களுக்கு எந்த டெஸ்ட் பேட்ச், எந்த சார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எதில் படித்தா நம்ம வந்து ஈஸியாக முடிக்கலாம் அப்படின்ட்டு தோணுதோ அதில் டக்குன்னு ஜாயின் பண்ணி படிச்சிடணும். ஸோ இவங்க சரியாக கொடுப்பாங்களா, அவங்க சரியாக கொடுப்பாங்களான்னு யோசிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல ஜாயின் பண்ணும்போது பங்களிப்பு, நம்மளுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது 70% இருக்கணும். நம்ம ஜாயின் பண்ணுற அவங்கக்கிட்டேருந்து நம்ம ஒரு 30% தான் எதிர்பார்க்கணும். அவங்க நமக்கு வழிகாட்டுவாங்க. அந்த இடத்த அந்த வழியில் நம்ம வந்து போகிறது தான் நம்மளுடைய கவனம் இருக்கணும். வழிகாட்டுறதுனால நம்ம கூடவே வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து தடுமாறும் போது அதை பண்ணும்போது இதை பண்ணும்போது கூடவே இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. இந்த வழியில் போங்க, இப்படி படிங்க அப்படி படிங்கன்னு சொல்கிறதே நமக்கு ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு நமக்கு மூவ் பண்ணணும். அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா மெட்டீரியலு, கொஷின் பேப்பரு, ஸோ இதெல்லாம் செகண்டரி தான். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு செகண்டரி. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஸோ நீங்கள் ஒரு டெலிகிராம் ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ மெட்டீரியல், அவ்வளோ கொஷின் பேப்பர், நீங்கள் தேவைப்படாத, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கொஷின் பேப்பர்லாம் வந்து டெலகிராமில் நார்மல் ஃப்ரீ குரூப்லேயே வந்து நிறைய கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு இல்லாத கொஷின் பேப்பர் கிடையாது. எல்லா அகாடமி கொஷின் பேப்பரும், எல்லா டெஸ்ட் மெட்டீரியலும், எல்லா புக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு அகாடமி ஒரு புக்கு போட்டால் கூட பிடிஎஃப்லாம் புக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மெட்டீரியல், அதே மாதிரி வீடியோஸு தான் நடத்தி போடுற வீடியோஸ் அப்படிங்கிறது எல்லா யூடியூப் சேனல் எல்லாமே எல்லோரும் நடத்தி போட்டுட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பாடம் புரியல, ஒரு டாபிக் புரியல, ஒரு மேக்ஸ் புரியலன்னா நடத்தி போடுறதுக்கு ஏகப்பட்ட யூடியூப் சேனல் எல்லாருமே நடத்தியும் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் என்ன ஒரு முக்கியமானதுன்னா, வழி நடத்தி உங்களை வார வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து படிக்க வைக்கிறதுல தான் இருக்குது. இப்போ நான் ஒரு ஸ்டடி பிளான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஸ்டடி பிளானை அந்தந்த வாரத்தில் உங்களை படிக்க வச்சு உங்களை வழி நடத்தி, ஓகே நம்ம இவங்களோட கண்ட்ரோலில் இருக்கோம், இவங்களோட பாதையில் போகிறோம், இவங்க அதாவது நம்ம அங்கேயும் இங்கேயும் வந்து மனசு அலப்பாய விடாமல் இவங்களோட பாதையில் இவங்க பின்னாடியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்க வைக்கணும். ஸோ அதுக்கு அந்த வழிகாட்டுதலுக்காக தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணுறீங்க, புரியுதுங்களா? ஸோ அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் யாராவது பிலீவ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இல்லை நான் செல்ஃபாக தான் படிக்க போகிறேன்னா உங்களை நீங்கள் பிலீவ் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வந்து அவங்கள அவங்களே வந்து யோசிச்சுக்கிட்டே டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ, வாரம் இதை கொடுக்குறாங்களா, ஓகே நம்ம அந்த குரூப்பில் இருக்கோம், நம்ம எப்படி ஸ்கூலில் படிக்காதது நம்ம போய் டியூஷனில் படிப்போம், அது மாதிரி தான். டியூஷன் போனால் கம்பல்சரி அந்த ஒரு மணி நேரம் டியூஷனில் படிச்சிடுவோம். ஸ்கூலில் விளையாட்டுத்தனமாக இருப்போம். அது மாதிரி ஓனாக படிக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து அவங்க புத்திசாலித்தனமாக அழகாக வந்து அவங்களோட இதை வந்து கண்ட்ரோலில் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து என்னால் அப்படி பண்ண முடியாது சார், ஒருத்தரோட இதில் போகும்போது தான் அதுக்காகவாச்சும் நான் படிச்சிடுவேன், ஐயோ டெஸ்ட் இருக்குது இந்த வாரம் படிக்கணுங்கிறதுக்காகவே படிச்சு நான் ஓனாக படித்தா எனக்கு படிக்க தோணாது, புக் எடுக்க தோணாது, ஏதாவது மைண்டு டைவெர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு நீங்கள் பிடிச்ச இடத்துல உங்களுக்கு பிடிச்ச சார்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் ஏதோ ஒரு டெசிஷன் எடுக்கணும், டக்குன்னு எடுத்துடணும், அதை யோசிக்கவே கூடாது. எடுத்துகிட்டு இதுதான் நமக்கு ஓகே, இதுதான் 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 ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அடுத்து மூவ் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறதுல வந்து யோசிக்கலாம், ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு யோசிக்கலாம், அதுக்குன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருந்தால் எக்ஸாமு கிட்ட வந்துடும். அப்போ வந்து படிக்கிறதுக்கு நமக்கு டைம் வந்து தேவைப்படும்ல. அந்த படிக்கிறதுக்கான டைம் வந்து நமக்கு வீணாக போகிற அளவுக்கு நம்ம உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. எக்ஸாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட வந்து 1 மந்த்து கிட்ட ஆக போகுது. இதுக்கப்புறமும் நீங்கள் எவ்வளோ நேரம் யோசிக்க போகிறீங்க? படிக்க வேண்டிய போர்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து நிறைய பேர் வந்து சார் கொஞ்சம் இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து நவம்பர் கடைசியில் டிசம்பர் ஃபஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நவம்பர் இந்த தீபாவளி முடிஞ்சதுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி ஒன்று நான் ரெடி பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி கொடுப்பேன். நான் அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்கள். யாருக்கு இந்த நவம்பர் மந்த் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறவங்க மட்டும் அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ பதிவில் மதியம் கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு இயர்லியராகவே பேட்ச் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதுவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதுக்கு உண்டானது நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மெட்டீரியல்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ், வீடியோஸ் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா உள்ளுக்குள்ளே நீங்கள் பேட்சுக்குள்ளே வரும்போது எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் நம்ம அந்த அக்டோபர் மந்த்தே நம்ம போடலை. ஓகேங்களா? ஒரு சில வீடியோஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ப்ளஸ் இதுவும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னையிலேருந்து கிளாஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம்ப்பா, அதையும் நான் சொல்லிடுறேன். இன்னையிலேருந்து உங்களுக்கு அந்த 11th standard Tamil அதோட கிளாஸஸ் ப்ளஸ் வந்து மேக்ஸோட கிளாஸஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி குரூப் 2 மெயின்ஸுக்கு, ஓகேங்களா? ஸோ குரூப் 2 மெயின்ஸ்க்கு வந்து ரீசனிங் வீடியோஸ்லாம் நான் வந்து நடத்தி போகிறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கும் நான் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒன்று ஒன்று ரெடி பண்ணி நம்ம அந்த பிடிஎஃபாக ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. ரெடி பண்ணி உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒவ்வொரு டைம், ஏன்னா ரொம்ப ஈஸி தான் ரீசனிங் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
ஏன்னா நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதில் வச்சு தான் இருக்குது. ஃபார்முலா அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. ஓகேங்களா? கற்றுக்கிறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அதை பிடிஎஃபாக ரெடி பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒன் பை ஒன்னாக நடத்தி போடுறேன், ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஸோ 1 மந்த் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணால் ஒரு 1 மந்த் வெயிட் பண்ணுங்கள். இந்த அக்டோபர் இந்த தீபாவளி முடிஞ்சதுமே, ஏன்னா இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் தீபாவளியில் ஒரு கேப் விட்டு நீங்கள் மறுபடியும் அதில் போய் லேக் ஆகிடக்கூடாது. ஸோ தீபாவளி முடிஞ்சுன்னா எல்லாருக்கும் ஒரு கமிட்மெண்ட்டு முடிஞ்சிடும். எஸ்பெஷலி வந்து house wife. So house wife வந்து தீபாவளி அது இதுன்னு அப்படியே அந்த ஒரு 2 வாரம் போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், தேவையில்லாமல் வந்து அங்கே ஒரு லேக் ஆகிடுவீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து தீபாவளி முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் கமிட்மெண்ட்டுங்கிறது மேக்ஸிமம் இருக்க வாய்ப்பு இருக்காது. ஆனால் தீபாவளி கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஸோ யாருக்கும் அந்த ஒரு இடைவெளி அந்த ஒரு இது வந்துடக்கூடாது, டிஸ்டன்ஸ் வந்து ஆகிடக்கூடாது, அதுவே நமக்கு ஒரு ட்ராபேக் ஆகிடும். அப்படிங்கிறனால தான் நம்ம ஒரு தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக படிங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவு வந்துகிட்ருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் இதுவும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோ பதிவு மேடம் எல்லாமே இன்றைக்கி தான் பாப்பாக்கு எல்லாரும் ஸ்கூல் ஓப்பனு, எல்லோரும் இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஆனாங்க. ஸோ எல்லாருமே ஒன் பை ஒன் அவங்களோட வீடியோ பதிவு கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது நான் சொன்னது திரும்ப இந்த வீடியோ பதிவு மெயினாக நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக குரூப் 4 அதிக வேக்கன்சியோடு வரும். ஸோ நீங்கள் நம்பிக்கையாக படிங்க. நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் அந்த எண்டுக்குள்ளே நம்ம கையில் ஒரு போஸ்டிங் கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கணும். அது மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அக்டோபரில் எக்ஸாம் எழுதுறோம்னா, நெக்ஸ்ட் இயர் அக்டோபரில் எக்ஸாம் எழுதுறோம்னு வச்சுங்களேன், அக்டோபரோ இல்லை செப்டம்பரோ இல்லை நவம்பரோ what ever it is, ஆனால் எழுதும்போதே நமக்கு தெரிஞ்சிடல, நமக்கு அந்த மார்க் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரிஞ்சிடும்ல. அதனால தான் கன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அடுத்த வருஷம் டிசம்பர் 2025க்குள்ளே நம்ம கையில் ஒரு வேலை இருக்கணும், நல்ல மார்க்கு எடுத்து நம்ம கையில் வேலை ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறதோடு நீங்கள் பயணிக்கணும். சும்மா நான் ஒரு எடுத்தேன், பாஸ் மார்க் எடுத்தேன், பார்டர் பாஸ் எடுத்தேங்கிறது இருக்கக்கூடாது. அந்த பார்டர் பாஸ் எடுக்கிறதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படலை, இத்தனை வருஷங்கள் கஷ்டப்படலை. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் நல்ல மார்க் எடுத்து நம்ம உள்ளுக்குள்ளே போகணும். அதுக்கான டைம் பீரியட் அழகாகவே இருக்குது, நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.